Mahanadhi சீரியலில் குட்டி காவேரியோட நடிப்பு யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத சொல்லுங்கள். இப்போ காவேரி ஸோ வந்து குட்டி காவேரியை பார்க்கும்போது அழுதுகிட்டே இருக்காங்க. எனக்கு வந்து எங்கள் அப்பா ஞாபகமாக இருக்குது, நான் வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொன்னோன்னே, இன்றைக்கி ஃபர்ஸ்ட் டே அப்படின்னா, எனக்கு கூட தான் ஃபர்ஸ்ட் டே, நான் வந்து இன்றைக்கி தானே ஸ்கூலில் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன், நம்ம தான் ஆல்ரெடி மீட் பண்ணியிருக்கோம்ல, உனக்கு என்னவாக இருந்தாலும் என்ன கஷ்டமாக இருந்தாலும் அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணாலும் என்கிட்ட சொல்லணும், புரியுதா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஸ்வீட்டாக காவேரிக்கு பேசணுன்னு ரொம்ப பிடிச்சி போச்சு அந்த குழந்தைக்கு. உடனே டக்குன்னு ஹக் பண்ணிக்கிது காவேரியை. உடனே காவேரிக்கு ஒரு மாதிரி இருக்குது, ஒரு எமோஷ்னலாக ஃபீல் ஆகுறாங்க. அவங்களுக்கு கட்டி பிடிச்ச உடனே ஒரு சந்தோஷம் உள்ளுக்குள்ளே. அதுக்கப்புறம் வந்து ஸ்கூல் விட்டதுக்கப்புறமா ஓடி வந்து விஜய் கட்டி பிடிச்சிக்குது அந்த குழந்தை. ஸோ விஜய் வந்து எப்படி போச்சு கிளாஸ்லாம் அப்படின்னோன்னா, எனக்கு எங்கள் கிளாஸ் மிஸ்ஸை பிடிச்சிருக்கனால எனக்கு இந்த கிளாஸ் ரூமும் பிடிச்சிருக்கு, ஸ்கூலும் பிடிச்சிருக்கு, நான் இனிமேல் அழுகாமல் நான் வந்து ஸ்கூலுக்கு வருவேன்ப்பா அப்படின்னு சொல்லும்போது, இது எல்லாத்துக்கும் உங்கள் கிளாஸ் மிஸ்க்கு தான் வந்து thanks சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து சொல்கிறாரு. ஆமாப்பா அப்படின்ட்டு இனிமேல் வீட்டுக்கு போகணுன்னா கிளாஸ் மிஸ் அதை பண்ணாங்க இதை பண்ணாங்க அப்படின்னு காவேரி எல்லாமே சொல்ல போகுது விஜய் கிட்ட. இன்னொரு பக்கம் வந்து காவேரி வந்து அவங்க அம்மா கிட்டே போகிறாங்க. போனதுக்கப்புறமா இன்றைக்கி ஒரு குழந்தைய பார்த்தனா அதை கட்டி பிடிச்சேம்மா, எமோஷ்னலாக எனக்கு ரொம்ப ஃபீல் ஆச்சு, அந்த குழந்தை ரொம்ப அழகாக பேசுது, ரொம்ப நல்லா என்கிட்ட வந்து பாசமாக இருக்குது அப்படின்னு உடனே சாரதாக்கு ஒரு மாதிரி அதிர்ச்சியாக இருக்குது. உனக்குமே ஒரு குழந்தை இருக்குது அதே வயசில் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ளாஷ்பேக்கை யோசிக்கிறாங்க. சீக்கிரமே விஜய் காவேரியை பார்க்க வச்சு ஒன்று சேர்க்க வச்சா ரொம்பவே நல்லாயிருக்கும். பட் காவேரிக்குமே எல்லாமே ஞாபகம் வரணும் இல்லையா, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.